குணமிகு கும்ப ராசி கும்ப லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. இந்த பகுதியில நாம உங்களுடைய உருவ அமைப்பை பத்தி பார்க்க போறோம். இந்த உருவ அமைப்புங்கிறது வந்து லக்னம் நின்ற நட்சத்திரம், ராசி நின்ற நட்சத்திரம், லக்னத்துல ராசியில நின்ற கிரகங்கள், லக்னாதிபதி ராசியாதிபதியோட சேர்ந்த கிரகங்கள், பார்த்த கிரகங்கள், அவங்க நின்ற கிரக வீடுங்க, இதை பொறுத்து மாறும். இது நம்ம பார்க்கறது பேசிக் அமைப்பு. ஆனா இந்த பேசிக் அமைப்பு இருக்கும், மெஜாரிட்டி இந்த பேசிக் அமைப்பு இருக்கும். உங்க புருவம் எப்படி இருக்கும்? நல்லா அழகான புருவம், அப்படி ஒரு மாதிரி அது ஒரு வளைஞ்சி அப்படி அது அது ஒரு ஸ்டைலா இருக்கும். அது ஒரு அந்த புருவமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஆர்ச்சி மாதிரி இல்லாம, ஷார்ப்பாகவும் இல்லாம நடுவுல ஒரு வளைவு இருக்கும். ஆனா அதை ரொம்ப அழகா கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு அழகான புருவம். மூக்கு நல்லா அகன்று விரிந்து இருக்கும். மூக்கு அந்த ஹோல்ஸ் தெரியாது, ஆனா விரிந்திருக்கும். உங்க பல்ல வந்து எப்ப ஏதாவது ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அழகா இருக்கும் பல்லு, உறுதி. ஆனா உறுதி வந்து குறைவா இருக்கும். உறுதி குறைவான பற்கள், அதாவது பலம் குறைவான பற்கள், அழகான பற்கள். வாய் வந்து நல்லா அழுத்தமா மூடப்பட்டிருக்கும். அப்படியே வாய் பார்த்தீங்கன்னா, ஆனா பேச ஆரம்பிச்சிங்க அது ஒரு நல்ல நல்ல வாயாடி நீங்க. ஆனா வாய் வந்து பாக்குறதுக்கு அழுத்தமா மூடப்பட்டிருக்கும். சரளமா பேசுவீங்க, அழுத்தம் திருத்தமா பேசுவீங்க. அந்த பேச்சுல வந்து நீங்க யாருங்கிறத வந்து காமிச்சிருவீங்க. அதுதான் உங்ககிட்ட ஒரு பெரிய சிறப்பு. அது வரைக்கும் பார்த்தா அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி அப்படியே வாயை திறக்க மாட்டார் போல இருக்கு, இன்னும் இவ்வளவு அழுத்தமா வச்சிருக்காரு வாய் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். திறந்துட்டீங்க அவ்வளவுதான். அப்புறம் பேச்சுல அவரை நான் ஸ்டாப்பா பேசிட்டு இருப்பீங்க. நல்லா புன்சிரிப்பான முகத்தோற்றம், பார்த்தா அப்படியே உங்ககிட்ட பேசிட்டு இருக்கலாமான்னு தோணும், உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு தோணும். அந்த மாதிரி ஒரு முகத்தோற்றம். கழுத்து பகுதி வந்து கொஞ்சம் சிறியதா தான் இருக்கும், ஆனா உரியதா உறுதியானதா இருக்கும். நீண்ட கழுத்து கிடையாது, சிறிய கழுத்து தான், ஆனா உறுதியானதா தான் இருக்கும். Mesam Rishabam Simmam மாதிரி ரொம்ப நீண்ட கழுத்து கிடையாது. மே Mesam Rishabam நீண்ட கழுத்து, Simmam அதை விட கொஞ்சம் சின்னது, kadagam ரொம்ப கழுத்தும் அந்த தோல் ஒட்டின மாதிரி. உங்களுக்கு ஓரளவு கழுத்து இருக்கும், உறுதியா இருக்கும்.
உங்க முடிகள் வந்து பழுப்பு நிறமா இருக்கும். அந்த பழுப்பு நிற முடியா இருக்கும், ரொம்ப கருகருன்னு இருக்காது. தலை வந்து அதாவது சிறிய தலை சில பேருக்கு இருக்கும். அதாவது தலையை விட தாடைகள் வந்து உள்ளடங்கி இருக்கும். தாடைகள் வந்து உள்பக்கம் அடங்கி இருக்கும். நெற்றியில வந்து நடுபாகம் வந்து உள்ள அடங்கி இருக்கும். தாடை வந்து முகத்தோட கொஞ்சம் உள்ள அடங்கி இருக்கும். நெற்றியில் நடுபாகமும் உள்ள அடங்கி இருக்கும். முகம் நல்லா முட்டை வடிவமான தோட்டம் இருக்கும். அப்படி முட்டை அப்படியே கமுத்து நிக்க வச்சா அந்த சின்ன பாகத்துக்கு கீழே வச்சோம்னா எப்படி இருக்கும், அது அருமையான அந்த மாதிரி ஒரு சேஃப் முகத்தோட்டம். அந்த மாதிரி முகத்தோட்டம். மேக்சிமம் பேருக்கு முகம் தலை சிறியதா இருக்கும். அதுல ஒரு ஒன் தேர்ட் வந்து ரொம்ப அளவுக்கு மீறிய பெரிய தலை உடையவங்க. புஜங்கள் எப்படி இருக்கும்? நல்லா சதுரமா இருக்கும். அப்படி ரொம்ப சரிவாகவும் இருக்காது, இதாக இருக்கும். அப்படி அப்படி கச்சிதமா சதுரமா நல்லா விரிஞ்ச புஜங்களா இருக்கும். கை கால் அப்படி பொருத்தமா அப்படி பொருது அப்படி பொருந்தி அப்படி உடம்புக்கு தகுந்த மாதிரி பொருத்தமா இருக்கும். விரல்கள்லாம் உறுதியா இருக்கும், நுனியில கூர்மையா இருக்கும் விரல்கள். உங்க கால் பாதங்கள் நீண்டு இருக்கும், மெலிந்து இருக்கும் கால் பாதங்கள். உங்கள சில பேர் தான் நெட்டையா இருப்பீங்க. அதாவது ஒரு நடுத்தர உயரம், நடுத்தர உயரம்னு சொல்ல முடியாது. சில பேர் நெட்டையா இருப்பீங்க, சில பேர் குட்டையா இருப்பீங்க. நடுத்தர உயரம்னு சொல்ல முடியாது. ஒண்ணு கொஞ்சம் குட்டையா இருப்பீங்க, இல்லைன்னா கொஞ்சம் நெட்டையா இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு குறிப்பா அவங்க கேட்ட ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த ட்ரெஸ் பண்றது. ஏதாவது ஒரு விசேஷம், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் குடும்பத்துல அப்படி போகணும்னா அது உங்க ட்ரெஸ் பாத்தீங்கன்னா இயற்கைக்கு மாறா இருக்கும், வினோதமா இருக்கும். ஒண்ணு அளவுக்கு மீறி இருக்கும், அல்லது அரைகுறையா இருக்கும். அதை பத்தி நீங்க கூச்சப்பட்டுக்கவே மாட்டீங்க. எல்லாரும் அங்க போங்க, ட்ரெஸ் தான் ஹைலைட், என்ன இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படிம்பாங்க. அதை பத்தி நீங்க கவலைப்பட்டுக்க மாட்டீங்க. அந்த நவீன நாகரிக முறைக்கு மாறுபட்டதா இருக்கும். அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுவீங்க ஃபங்க்ஷன்ல மட்டும். நல்ல பரிபூர்ணமான உடல் வளர்ச்சி பெற்றவங்க, நல்ல உடல் வளர்ச்சி, நல்ல உடல் வளர்ச்சி பெற்றவங்க, நல்ல வலிமையான உடலை கொண்டவங்க, அழகான நிறம், கவர்ச்சியான நிறம், மேக்சிமம் மாநிறம், ஆனா கவர்ச்சியான நிறம் உடையவங்களா இருப்பீங்க. உங்க நட ஒரு வித்தியாசமா இருக்கும்.
அப்படியே அப்படியே ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல ரெண்டு பக்கமும் ஜனங்க உட்காந்துருக்காங்க மண்டபத்துல. நீங்க அந்த நடுவுல போறது, நீங்க தனியா நடந்து போறது அது உங்களுக்கு பிடிக்கும். அது அது ஒரு வித்தியாசமா நடந்து போவீங்க. அது பாக்குறதுக்கு அப்படியே ஒரு அசஞ்சாடிட்டு அப்படியே வித்தியாசமா நடந்து போவீங்க. நீங்க தனியா போறத மத்தவங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆசை. நீங்க தனியா நடந்து போய் அப்படியே அது மேடைக்கு நீங்க பாட்டு தனியா மேடைக்கு எடுத்தோன்னே போயிடுவீங்க. அது வரிசையில் நின்று கியூல நின்று மேடைக்கு போக மாட்டீங்க. அப்படி ஸ்டார்டிங்ல இருந்து அப்படி போகும்போது ரிசப்ஷன்ல இருந்து அப்படி தனியா நடந்து இந்த மனமனம் நேரா போய் மேடைக்கு போவீங்க, வருவீங்க. அது மாதிரி போகும்போது நட வந்து அப்படியே அப்படி அசஞ்சாடிட்டு அப்ப நீங்க போறீங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் தெரியணும். பாருப்பா அவர் போறாருப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தெரியணும். உங்களுக்கு காலில் வந்து அந்த காப்பு மசாலா இருக்க இடத்துல கண்ணுக்கால்ட்ட வந்து ஒரு மச்சமா வடுவா இருக்கும். இது வந்து ஒரு குறிப்பான உங்ககிட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த பன்னெண்டு ராசிலேயே Rishabam Kumbam இவங்க ரெண்டு பேருக்கும் பிறக்கிற குழந்தைங்க சொல்லவே வேணாம், நிச்சயமா அழகான குழந்தைங்க தான் பிறக்கும். பிறக்கும் ரிஷபத்துக்கும் கும்பத்துக்கும் பிறக்கிற குழந்தைங்க அப்படியே வரைஞ்சி வச்ச ஓவியம் மாதிரி அப்படியே கச்சதமா பொம்மை மாதிரி அப்படி அழகான குழந்தைங்க தான் பிறக்கும். நேர்களே, இன்னும் நல்ல சிறப்பான சுவாரஸ்யமான விஷயத்தோடு அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். வணக்கம், வாழ்த்துக்கள்.